Praise the Lord. மிகவும் சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். வாய்க்கால்களை வெட்டுங்கள், காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீர்னால நிரம்பும். நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படி, உங்கள் தாகம் தீர்க்கும்படியாக இந்த பள்ளத்தாக்கு தண்ணீர்னால நிரம்பும் என்று தீர்க்கதரிசி சொன்னான். ஆம், அவ்விதமாகத்தான் அதிகாலை வேளையிலே தண்ணீர் ஏதோம் வழி வந்தது. இந்த நாளிலும் கூட நம்முடைய தேவைகளெல்லாம் அதிகாலை வேளையிலே சந்திக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நம்முடைய தாகத்தை தீர்க்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். எப்படி அந்த ஜனங்களுக்கு மோவாபியர் மேல் ஜெயம் கொடுத்தாரோ அதுபோல நம்முடைய சத்துருக்கள் மேல் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர் அதிகாலை வேளையிலே கிரியை நடப்பிக்கிற கர்த்தர் என்று பார்க்கிறோம். விசுவாசிப்போம், தேவனுக்காக நாம் காணப்படுவோம். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கர்த்தர் உயர்ந்தவர், அவர் உன்னதத்தில் வாசமாயிருக்கிறார், அவர் சீயோனை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறார். கர்த்தர் உயர்ந்தவர், அவர் உன்னதத்தில் வாசமாயிருக்கிறார், அவர் சீயோனை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புகிறார். ஆம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உயர்ந்த தேவனாயிருக்கிறார். அவர் உன்னதத்தில் பரலோக ராஜ்யத்தில் வாசமாயிருக்கிற ஆண்டவராயிருக்கிறார். அங்கிருந்து நம்மை கவனிக்கிறார், அங்கிருந்து நம்முடைய சத்தத்தை கேட்கிறார், அங்கிருந்து நமக்கு பதிலளிக்கிறார். அவர் சியோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம். உமது வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் அவர்கள் வேண்டுதலையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரிக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரலோக ராஜ்யத்திலிருந்து நம்முடைய விண்ணப்பங்களை நம்முடைய வேண்டுதலையும் கேட்டு நமக்கு பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு நியாயம் செய்கிற தேவனுமாய் இருக்கிறார். சங்கீத புத்தகம் எண்பத்தி ஒன்பது பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரம், கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நீதியும் நியாயமும் ஆண்டவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம், கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும். இந்த நாட்கள்ல பாருங்க, தேவனாகிய கர்த்தர் அவருடைய சிங்காசனம் நீதியினாலும் நியாயத்தினாலும் ஸ்திரப்பட்டிருக்கிறது. ஆம், அவர் அவர் நியாயத்திலே பெருத்தவர் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் நமக்கு நியாயம் செய்கிற தேவன். இந்த உலகத்தில் யார் நமக்கு நியாயம் செய்யாமல் இருந்தாலும் கர்த்தர் நமக்காக நியாயம் செய்கிற தேவன். ஆகவே கர்த்தரை சார்ந்து அவருக்கென்று நாம் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் நியாயம் செய்கிற ஆண்டவராக இருக்கிறீர். உம்முடைய சிங்காசனம் நீதியினாலும் நியாயத்தினாலும் ஸ்திரப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இவர்களுக்கு நியாயம் நடப்பிக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகத்திலே பலவிதமான காரியங்களை இவர்கள் அகப்பட்டு ஐயோ நீதி இல்லையே, நியாயம் இல்லையே என்று அங்கலாய்க்கும் போது பரிசுத்த தேவன் இவர்களுக்கு நியாயம் செய்யும், இவர்களை ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய நாமத்தை கர்த்தர் மகிமைப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.